என்னங்க நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஹஜருல் அஸ்வத் கல்லுக்கும் இதுக்கு நடு இடையில எழுபதாயிரம் மலக்குமார்கள் நிப்பாட்ட வச்சு அல்லாஹ் கண்ணியம் கொடுக்குறான். என் அடியார்கள் என்னவெல்லாம் துவா செய்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஆமீன்னு சொல்லுங்கன்னு சொல்லி. அப்போ இங்கிருந்து வரும்போது நம்ம என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா. துவா தெரிஞ்சவங்க அது ஓதிக்கலாம், தெரியாதவங்க பாவ மன்னிப்புக்காக வேண்டி, நம்ம ஈரோக வெற்றிக்காக வேண்டி நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல துவா செய்துக்கணும். இந்த கேப் மட்டும், இந்த மூலையிலிருந்து இந்த மூலை வர வரைக்கும், எங்கே துவங்கணுமோ அந்த மூலை வர வரைக்கும் இந்த கேப்பில் துவா செய்துக்கிறணும். முதல் ரவுண்டு முடிஞ்சிடும். ஒரு தஸ்பீ மணி மாதிரி கொடுப்பாங்க, ஏழு மணி இருக்கும் அதில். அது கையில் செ கீச்சைன் மாதிரி அது எல்லா வசதியோடு இருக்கும். இங்கே வந்ததுக்கு பின்னாடி ஒரு மணி இப்படி தள்ளிக்கிறணும். நான் வந்து ஆடிட்டுங்க, நான் கணக்கில் புள்ளிங்க அப்படிலாம் சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, அங்கெல்லாம் போய் வீரா பிடிக்கக்கூடாது. போகிற சிந்தனையில் நம்ம அல்லாஹ் லகிக்க வச்சுட்டான்னு வைங்களேன், எத்தனாவது சுற்று சுற்றுறோம்னு தெரியாமல் போயிருச்சுன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அப்புறம் திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் அந்த பிரச்சனை அங்கே ஆயிடக்கூடாது. மொ மொதல் இப்படி ரவுண்டு சுற்றி வந்துட்டோம், ஒரு மணி கீழே தள்ளிக்கிறணும். அப்புறம் திரும்ப பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், அதே போல் ரெண்டாவது ரவுண்டுக்கு அப்படியே மூணாவது களிமா சொல்லிக்கிட்டே போயிட்டு வந்துட்டே இருக்கும். ஏழு ரவுண்டு அது மாதிரி சுற்றணும். ஏழு ரவுண்டுக்குள்ளே ஏதாவது தங்கடங்கள் ஏற்பட்டுட்டா உதவு முறியலாம், அல்லது பிஷா போடலாம், வேறு ஏதாவது சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. மூணு ரவுண்டுக்குள்ளே ஏதாவது ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னால், மூணு ரவுண்டு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால், அந் இந்த இங்கே பாருங்க, இதை தாண்டினதுலேயும் இந்த பக்கம் மக்காம் இப்ராஹிம் இருக்கும். இந்த வாட்டர் can இருக்கு பாருங்க, இதே மாதிரி தான் இப்படி சுற்றி இங்கே அந்த காபாவுடைய கதவை தாண்டி வரும். இந்த இடத்துல இந்த இடத்துல மக்காம் இப்ராஹிம் இருக்கும். இந்த இடத்துல இருந்து சுற்றி முடிச்சு எல்லாம் இப்படி கீழே போவாங்க. இப்படி இந்த அப்படியே ஒரு மூளை கட்டினாப்புல போவாங்க. கீழே போனால் மேலே சஃபா மரம் தொங்கோட்டம் போகிற ஏறத்துக்கு இடம். கீழே போனதுலேயும் அப்படியே லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா அங்கே புர்கா போட்ட மாதிரி ஒரு படமும், ஆண் ஆம்பளை பிள்ளை நிற்கிற மாதிரி ஒரு படம் போட்டிருப்பாங்க. அங்கே போனால் ஆண்கள் அங்கே பிஷா போய்க்கலாம், பெண்களை தனியாக வச்சிருப்பாங்க. அங்கே பிஷா போயிட்டு உதவி செஞ்சுக்கிட்டு திரும்பவும் அதே இடத்துக்கு வந்து என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். முதல் மூணு ரவுண்டுக்குள்ள ஏதாவது தங்கடங்கள் ஏற்பட்டால், உதவு முடிஞ்சிட்டா அல்லது ஏதாவது சுய தேவைகள் ஏற்பட்டுட்டா இங்கிருந்து திருப்பி என்ன செய்யணும், ஒன்று ரெண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். மூணு ரவுண்டு தாண்டிட்டோம், நாலாவது ரவுண்டில் அஞ்சாவது ரவுண்டில் இது மாதிரி ஏற்பட்டு போச்சு, ஏதாவது ஒழு முறிஞ்சிருச்சு, ஏதாவது தங்கடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி சுற்றிக்கிட்டு மீதி மூணு ரவுண்டு க்ளீன் பண்ணு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். தவாஃபில் கவனிக்க வேண்டிய செய்தி இது ஒன்று. முதல் மூணு ரவுண்டுக்குள்ள போயிட்டா ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஆரம்பிச்சுக்கணும். மூணு ரவுண்டு தாண்டி நாலாவது ரவுண்டுக்கு மேலே போகுது, அஞ்சில் ஆறுல ஏழாவது ரவுண்டில் போனுச்சுன்னு சொன்னால் நாலுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த தவாஃபை திருப்பி பூர்த்தி செய்யணும். கணக்கு தெரியாம ஒருத்தர் எட்டா சுத்திட்டாரு. அதான் ஆடிட்டு இருந்த மனசுல ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கும்ல, நான் பெரிய கணக்குல புள்ளிங்க, நான் தான் வந்து தமிழகத்து லெவல் நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன் ஸ்டேட் லெவலில், அதனால எனக்கு எல்லாமே கணக்கு தெரியும், கண்ணை மூடுனா எல்லா கணக்கும் சொல்லிடுவேன் அப்படிலாம் சொல்லி சிந்திச்சிட்டு இருந்தாருன்னு வைங்களேன். சுத்திட்டார், எட்டா சுத்திட்டார். சுத்திட்டார் என்ன செய்யும், திருப்பி மீதி மேற்கொண்டு இருக்கக்கூடிய மீதி ஆறையும் பூர்த்தி பண்ணணும். திருப்பி என்ன செய்யணும், எட்டு சுத்திட்டார்ல, இன்னொரு ஆறு ரவுண்டு சுத்தணும். மொத்தம் பதினாலு ரவுண்டு முடிச்சாகணும். அவர் ஏழு சுத்து தான் கணக்கு ஒரு உம்ராவுக்கு. அவர் எட்டா சுத்திட்டார், மீதி சுத்தி ஆகணும், இல்லாட்டி ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால தஸ்பீ மணி கொடுப்பாங்க, எண்ணிக்கிட்டு ஒவ்வொன்றா தள்ளிக்கிற வேண்டியதான். ஏழு ரவுண்டு முடிச்சதுக்கு பின்னாடி என்ன செய்யணும், இந்த இடத்துக்கு சுத்துறதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு பேரிகார்டு மாதிரி சுற்றி போட்டிருப்பாங்க, பிளாஸ்டிக்கில் இருக்கும். அந்த பிளாஸ்டிக் அந்த பக்கம் மக்கள் நிறைய தொழுவாங்க, தஸ்பீ ஓதிட்டு இருப்பாங்க, குர்ஆன் ஷெரீஃப் ஓதுவாங்க. ஏழு ரவுண்டு அதே போல் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர். இந்த இடப்பட்ட கேப்பில் துவா, நம்ம என்ன துவா பிரியப்படுமோ துவா செய்துக்கலாம். இந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் இங்கிருந்து கூட்ட நெரிசல் என்ன செய்யும்னா கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும், ரொம்ப கூட்டமாக. ஏன்னா எல்லாரும் துவா செய்துக்கிட்டே வருவாங்க. இங்கிருந்து இப்படி போகிற சுற்றுல எல்லாரும் கொஞ்சம் வேக வேகமாக போவாங்க. முதல் மூணு சு முதல் மூணு ரவுண்டு கொஞ்சம் எட்டு வேகமாக எடுத்து வச்சு போகணும். இந்த இடத்துக்கு வந்த பின்னாடி துவா செய்துக்கிட்டே வரணும் முதல் மூணு ரவுண்டுக்கு. அடுத்த நாலு ரவுண்டு எப்பயும் போல நார்மலாக நடக்கிற மாதிரி பொறுமையாக போகலாம் வரலாம் எல்லா இடத்துக்கும். இது முடிச்சுட்டு இந்த இடத்துல போய் பேரிகார்டுக்கு பின்னாடி நின்று ரெண்டு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து தொழுகணும். தொழுதுட்டு இந்த இடத்துல துவா செய்யக்கூடிய மெத்தேடு எங்கே பேரிகார்டுக்கு பின்னாடி இன்னும் துவா செய்யக்கூடிய மெத்தேடு, யா அல்லாஹ் எனக்கு இதைத்தான் அதைத்தான் அப்படிலாம் கேட்கக்கூடாது. அங்கே துவா செய்கிற மெத்தேடு வேறு மாதிரி கேட்கணும். அங்கே போய் எப்படி தெரியுங்களா கேட்கணும்? யா அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குடும்பத்தார்களுக்கு எப்படி நீ பரக்கத் செய்தாயோ அது மாதிரி என் குடும்பத்துக்கு நீ செய். துனியாவில் இருக்கக்கூடிய என் ஊரில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்துக்கும் அப்படி நீ பரக்கத் செய்யணும் துவா செய்யணும். இங்கே போய் நின்றுக்கிட்டு நீ நாடுனா அப்படி செய்டா ரப்பே, இப்படி செய்டா ரப்பே, அதெல்லாம் இங்கே. அங்கே காபத்துல்லா, அங்கே கொட்டுற இடம், அங்கே கொட்டிக்கிட்டு இருக்கிற இடம், அங்கே போய் என்ன செய்யக்கூடாது? நீ என்ன இப்படி செய்டா ரப்பே அப்படி செய்டா ரப்பேலாம் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்துக்கு நீ எப்படி பரக்கத் செஞ்சியோ அது மாதிரி என் குடும்பத்துக்கும் என் ஊரில் இருக்க குடும்பத்துக்கும் சொந்த பந்தத்துக்கு துனியாவில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களுக்கும் நீ செய்டா ரப்பேன்னு துவா செய்யணும். எப்படி எங்க இங்கே தொழுதுட்டு ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எல்லாம் அப்படின்னா பரக்கத் செய்தான் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் வரலாறு தெரியும். ஏழு வயசுல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை அறுக்க போனாங்க. எண்பத்தி நாலு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து. எப்படிங்க எண்பத்தி நாலு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு? எவ்வளோ பாசம் இருக்கும். ரெண்டு வருஷம் லேட்டாகி பிறந்த குழந்தை தவம் கிடந்து பெத்த பிள்ளை, அடிக்காத அடிச்சிருவாமா. என் பிள்ளைய ரெண்டு வருஷம் கழிச்சு பத்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு பிறந்தாவே அந்த பிள்ளை மேலே கொசு உக்காந்தா பிடிக்காது, யாராவது வந்து அள்ளி வேகமாக பிடிச்சிட்டு கண்ணத்தை பிடிச்சிக்கல, மெதுவாக கிள்றா, நானே ஒன்றே ஒன்று முத்தா பெற்று வச்சிருக்கிறேன் வந்து வேகமாக கிள்றா அப்படின்னு. எண்பத்தி நாலு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து. ஏழு வயசுல பாலகன் அறுக்க சொல்லிட்டாங்க. பிறந்த உடனே நிறைய நிறையா சோதனை நடந்துச்சு. கொண்டு வந்து காப்பாட்டு விட்டு நீங்கள் போயிருங்கன்ட்டாங்க. பிறந்த உடனே கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. பச்சை புள்ள பால் குடி கூட மறக்கல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், விட்டுட்டு போயிட்டாங்க. ஏழு வயசுல ரிட்டன் வராங்க. அன்னி அஸ்பஹுக்க ஃபன்துர் மாதா தரா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உன்னை அறுக்கிற மாதிரி அல்லாஹ் எனக்கு அறிவிப்பு கொடுத்தான் தான், நான் என்ன செய்யிட்டாங்க. ஏழு வயசு பிள்ளை, நம்ம பிள்ளையா இருந்தானே சார், உன்னைய போட்டுருவான் தாம்மா, ஏய் ஏதாவது செஞ்ச மூக்கு அறுத்துருவான் அவன் சொல்லுவான், உன் மூக்கு அறுத்துருவான் தாம்மா. நம்ம பிள்ளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உன்னை அறுக்கிற மாதிரி கனவு கண்டத்தா அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, கால யாபத்து ஃபஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு சாபிரீன். அவங்க சொன்ன வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தா பதிவு செய்து வைத்திருக்கிறான். நீங்க அல்லாஹ் சொல்லிட்டான்ல, என்னை அறுத்துருங்க, கியாமத்துல வந்து பொறுமையாளர்களின் கூட்டத்திலே என்னை நீங்கள் கண் பெற்றுக்கொள்வீர்கள். அறுத்துருங்க தா, சும்மாலாம் இருக்காதீங்க. மல்லாக்க போட்டு அறுத்தீங்கன்னா அறுக்கும் போது வலிச்சு நான் கண்ணை சுளிப்பேன், முகம் ஒரு மாதிரி இழுப்பேன், அதனால என்னை முகம் பார்த்துட்டு நீங்கள் இறக்கப்பட்டுட்டு அல்லாஹ்வுடைய கட்டளை நீங்கள் நிறைவு செய்யறதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்திடுவீங்க, அதனால என்னை கை காலெல்லாம் கட்டி போட்டுட்டு குப்பரிக்க போட்டு அறுங்கண்ணா. சின்ன பிள்ளை, ஏழு வயசு பிள்ளை, அத்தாவுக்கு எப்படி இருக்கும் மனசு? எண்பத்தி நாலு வயசு எண்பத்தி நாலு வருஷம் கழிச்சு பெத்த குழந்தை அறுக்க போகும்போது பிள்ளை சொல்றார், என்னை குப்பரிக்க போட்டுருங்க தான், கை காலெல்லாம் இருக்க கட்டி போடுங்க, நான் கை காலெல்லாம் அசைக்குது வலிக்குதுன்னு கத்தும் போது உங்களுக்கு இறக்க வந்து விட்டுறக்கூடாது, அல்லாஹ்வுடைய கட்டளை நீங்கள் நிறைவு செய்யணும். அறுத்தாங்க. அறுக்கும் போது அல்லாஹ் சொல்லிட்டான், அறுக்காதுன்னு சொல்லிட்டான். கத்தியை பார்த்து இவங்க டென்ஷனில் கத்தி தூக்கி அடிக்கிறாங்க. கல் ரெண்டா பழந்துக்குச்சு. அந்த கல் இன்னும் இருக்குது. முஸ்தலிஃபாக்கு போகும்போது பார்ப்பீங்க, அந்த இடத்துல கூட்டு போய் காமிப்பாங்க, அந்த இடத்த காமிப்பாங்க. நீங்கள் அந்த இடத்துல பாருங்க, துவா செய்யுங்க. அதனால போய் அங்கே என்ன செய்யணும்? எப்படிப்பட்ட உடனே சைத்தான் மனித தோற்றத்தில் பெரிய அஜிரத்து மாதிரி தோட்டத்தில் வந்து, எப்பா எண்பத்தி நாலு வருஷம் கழிச்சு பிறந்த குழந்தை அறுக்க போறியாப்பா, கனவு பார்த்துப்புட்டு கனவு பார்த்துப்புட்டு அறுக்க போறேன்னு சொல்றியாப்பா, ஆனால் கல் எடுத்து அடிச்சாங்க. விட்றா சைத்தானே. இங்கே பருப்பு வேகலை, நேராக அம்மா ஆஜரா மாட்டேன். பொம்பளைங்க எப்பயுமே இறக்க மனசுல உன் பிள்ளைய அறுக்கிறதுக்காண்டி கூட்டு போயிட்டு வர வீட்டுக்காரர் என் ஏதோ கனவு பார்த்தாராம், அறுக்கணும்னு கூட்டு போறாருமா, போய் சொல்லி ஏதாவது தடுமா, அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவு செய்யக்கூடாது. அதான் அவனுடைய நோக்கம். சைத்தானுடைய நோக்கம் என்னது? நீங்கள் தொழுவு போகக்கூடாது, உண்மை சொல்லிடக்கூடாது, ஏதாவது கிறிஸ்டல் மரிசல் பண்ணி ஏதாவது ஒரு இடங்கள் இடைஞ்சல் வரும், அது யார் மூலியமா வேணாலும் வரலாம். நேராக மனைவி கிட்ட போய் அங்கே அவங்க ஒரு கல் எடுத்து அடிச்சாங்க, ஓடுறாங்க சைத்தானே.
அப்புறம் கடைசியாக பிள்ளைகிட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட வந்து, உங்கள் அத்தா எங்கே கூட்டு போறான்னு தெரியுமாப்பா, உன்னை அறுக்கிறதுக்காண்டி கூட்டு போறாருமா, உன்னைய அறுத்து உன்னை மூத்தாக்கி போட்டுருவாருன்னு. அவங்க ஒரு கல் எடுத்து அடிச்சாங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய கட்டளை, இறை செய்தி, அதுக்கு தான் முக்கியத்துவம் தரணும், வேறு எதுக்கும் முக்கியத்துவம் தரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்காக வேண்டி ஒரு துவா செய்தாங்கன்னு சொன்னா இந்த துவா தான். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. அடுத்த துவா கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாங்க அது, தனக்காண்டி கேட்ட துவா. எவ்வளவு பெரிய ஸலவாத் அது, எவ்வளவு பெரிய துவா அது, எவ்வளவு பெரிய துவா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி எல்லாம் நீ பரக்கத் செய்தியோ ரப்பே, அது மாதிரி எனக்கு செய்யி, அது மாதிரி செய். எவ்வளவு பெரிய பரக்கத். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துட்டா அதுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். அப்படி துவா செய்யணும். அங்க போய் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தாருக்கு நீ எப்படி பரக்கத்து செய்தாயோ, என்னென்ன கிருபை செய்தாயோ, அது மாதிரி என் குடும்பத்துக்கு செய்தார் ரப்பே. அவங்களுக்கு எவ்வளவு ஈமான் இருந்துச்சு, எவ்வளவு யக்கீன் இருந்திருக்கும், இஸ்லாத்தில் எவ்வளவு பற்று பிடிப்பா இருந்திருப்பாங்க, அது மாதிரி ஆகணும் என் குடும்பம்னு அங்க துவா செய்யணும். அங்க போய் நின்னுட்டு எனக்கு அது தா இது தா இது துவா செய்துட்டு நம்ம இப்படி தொழுகிறோம்னு எங்களை காபா பார்த்து தொழுதுட்டு இருப்போம். நமக்கு பின்னாடியே கேனில் வரிசையாக வச்சிருப்பாங்க, ஜம்ஜம் தண்ணி வச்சிருப்பாங்க. கோல்டு இருக்கும், not gold போட்டிருப்பாங்க, ஆர்டினரி தண்ணி இருக்கும். நமக்கு பிடிக்கும், நமக்கு உடம்பு செட் ஆகிக்கும்னா கூலிங் தண்ணி பிடிச்சி குடிக்கலாம். இல்லாட்டி கூலிங் இல்லாத தண்ணி ஹம் ஜம்ஜம் தண்ணி இருக்கும், அதை பிடிச்சும் குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டு குடிக்கிறதுக்கு முன்னாடி நியத்து வச்சுக்கிறணும். அல்லாஹ் இன்னா நஸ்அலுக ஈமானன் காமிலா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் வாசியா ஹலாலன். நாலு துவா அங்கே சொல்லணும்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. பரிபூர்ணமான ஈமான், ஹலாலான உணவு, நல்ல உணவு, அடுத்தது ஈமா அமல் கபூலியத் ஏற்படணும், விசாலமான ரிசுக்கு. இந்த நாளுக்காக வேண்டி துவா செய்யணும். ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது இப்படி நியத்து வச்சுக்கணும். எப்படி நியத்துன்னு சொல்லி சொன்னா, யா அல்லாஹ், இந்த மண்ணை விட்டு வெளியே போகிறதுக்கு வெளியே போகிற வரைக்கும் இந்த மண்ணுக்கு எந்த கண்ணியக்குறையும் ஏற்பட்டுறாம என்னை பாதுகாத்துரு. இடையில எதுவும் தங்கடங்கள் ஏற்பட்டக்கூடாது. அடிக்கடி உதவு போகிறது, அடிக்கடி பிஷா போகிறது, ஏன்னா அங்கே ஃபுல்லாக கூலிங், எந்த நேரமும் ஏசி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த கூலிங் சார் அப்படியா இப்படி சளி பிடிக்க அது மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது ரப்பேன்னு நியத்து வச்சு துவா செய்திடணும். எங்களோட ஒரு திருமணம் வந்திருந்தார், ஷம்சுதீன்னு சொல்லி பேர், பெரும்புலிப்பாக்கம், ஆற்காடு தாண்டி சென்னை போகிற வழியில் பெரும்புலிப்பாக்கம். அவர்கிட்ட இப்படி சொல்கிறோம், இப்படிலாம் நியத்து வச்சுக்கணும் செய்யுங்க அப்படின்னு. அவர் இறங்க போகும்போது அங்கே காபத்துல்லா இறங்க போகும்போது அங்கேயே துவா செய்துட்டார். ஹஸ்ரத்தெல்லாம் இப்படி சொல்கிறார், அவர் எப்படி துவா செய்திருக்கார் பாருங்க. எங்கள் ஆலிம் சாக்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்களே, அந்த ஹஜ்ருல் அஸ்வத் கல்ல பார்க்குறது முக் முத்தம் கொடுக்குற பாக்கியம்லாம் நசீவுக்கு இப்படிலாம் சொன்னாங்க. நான் ரொம்ப தூரத்தில் வந்திருக்கிறேன் போய் அவர் துவா செய்த துவா பாருங்க, ரொம்ப தூரத்தில் வந்திருக்கேன், திருப்பி திருப்பி என்னால் இங்கே வர முடியாது. உம்ராக்கு போகணுங்கிறது எவ்வளோ பெரிய சிரமம், நிறைய காசு பணங்கள் செலவாகும், நேரம் ஒதுக்கணும், அதுக்காண்டி பயணிக்கணும், உடல் சூழலை ஒத்துழைக்கணும், குடும்பங்கள் சூழ்நிலைகள்லாம் ஒத்துழைக்கணும்ல. அப்போ அங்கே வந்து துவா செய்தார். அப்படி எனக்கெல்லாம் வர தெரியாது ரப்பே, எனக்கு எழுபது வயசாச்சு. எங்களோட வந்தவருக்கு எழுபது வயசு அவருக்கு, சம்சுதீன் பாய் இன்னும் ஹயாத்தோடு இருக்கிறார். எனக்கு எழுபது வயசு ஆச்சுரா ரப்பே, என்னால் முடியாது, என்னால் முடியாது ரப்பே, என்னால் முடியாதுன்னு சொன்னப்ப அவர் இறங்கிட்டார். முதல் ரவுண்டில் எங்களோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்தார். நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் தாண்டி இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி சுத்தும் போது முதல் ரவுண்டில் எங்களை விட்டு மிஸ் ஆயிட்டார். எங்கே போனான்னு தெரியல. தவாஃபெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு மொட்டடிக்க போகிறோம் ஹசரத் அப்படின்னாரு. சொல்லுங்க ஜி, என்ன சொல்லுங்க தா அப்படின்னா நான் சொல்றாரு, ஹஜரத் நான் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் ஹஜரத் சகல முத்தம் கொடுத்தேன். முதல் அவர் கையை பிடிச்சி நான் முத்தம் கொடுத்துட்டேன். எவ்வளோ பெரிய நசீபு. எழுபது வயசு கலவாடிங்க அங்கே போகவே முடியாது. அவர் செஞ்ச துவா, யா அல்லாஹ் எழுபது வயசு ரப்பே என்னால் அங்கே வந்து போகுமே, அந்த ஹஜரத் சக்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தம் கொடுத்தாங்க, சிறப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க, எனக்கு முத்தம் கொடுக்குற பாக்கியத்தை குடுறா ரப்பே, நான் ரொம்ப வயசானவன், என்னால் அங்கே போக முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்குது, நெரிச்சலாக இருக்குது, என்னால் முடியாது போல தெரியுது ரப்பே அப்படி சொன்னார். ஏழு ரவுண்டுக்கு முத்தம் கொடுத்துருக்காரு மனுஷன்.
அங்கே போய் நம்ம என்னெல்லாம் துவா செய்கிறோமோ, எப்படியெல்லாம் நம்ம நியத்து வைக்கிறோமோ அது நடந்துரும். அதனால் அங்கே போய் கெட்ட எண்ணங்கள் அடுத்தவனை பற்றி அல்லது தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாக மனசில் கசப்புடையவர்கள் ஏதாவது எதிர்ப்பாக நினைக்கக்கூடிய அவங்கள பற்றி அங்கே போய் சிந்திக்கக்கூடாது. ரப்பே உன் ஒரே நோக்கம் ஒரே சிந்தனை, உன் அன்புக்கு நான் ஆளாயிரணும், உன் அடியானாக நான் ஆயிரணும், அவ்வளோதான். உயர்ந்த சிந்தனையில் போயிடணும். அங்கே போய் யாரை பற்றி நினைக்கிறது, திட்டுறதோ, பதுவா செய்கிறதோ, அவனுக்கு எதிர்ப்பா எகென்ஸ்டா துவா செய்கிறது, என் கடைக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அவனையும் எல்லா கஷ்டமும் இழுத்துட்டான், அதெல்லாம் தூக்கி போட்டுடணும், அதெல்லாம் தூக்கி போட்டுடணும். அதனால் ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது இப்படி நியத்து வைக்கணும். ரப்பே இந்த மண்ணை விட்டு வெளியே போகிற வரைக்கும், இந்த புனிதமான இடத்தை விட்டு வெளியே போகிற வரைக்கும் இந்த கண் மண்ணுக்குன்னு உண்டான கண்ணியத்தை என்னுடைய சொல் செயல் சிந்தனையினால கண்ணிய குறைவு ஏற்பட்டுறக்கூடாது, என்னை பாதுகாத்துரு. எந்த உடம்பு அசௌகரியம் ஏற்பட்டுறக்கூடாது. காய்ச்சல் வருதோ, சளி பிடிக்கிறதோ, நடக்க முடியாமல் போகிறதோ, கால் குறக்கல் பிடிக்கிறதோ, தூங்கினா எந்திரிக்க முடியாமல் போகிறதோ, அப்படிலாம் அப்படிலாம் வரக்கூடாது. எங்கள் உஸ்தாத் போகும்போது விழுப்புரத்துல ஒரு ஆஜியார் வந்திருந்தாலும் அவர் இப்படி துவா செய்திருக்கார், அங்கே போனால் பாக்கியம் ஆஜியார் துவா செய்துங்க அப்படின்னு அமலுடைய சிறப்பை குறித்து சொல்லிட்டாங்க. சேல அபுதாரிஸ் துவா செய்துட்டு அவர் துவா செய்தார், யா அல்லாஹ் எனக்கு தூக்கம் வராம ஆக்கிறேன்னு சொல்லி ஜம்ஜம் தண்ணி குடிச்சிட்டார் நீயத்தை வச்சு. போயிட்டு வந்துட்டாரு. ஒரு வருஷம் நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரல அவருக்கு. ஒரு வருஷமா இன்னும் அந்த ஆஜியார் இருக்கிறார், விழுப்புரத்தில் இருக்கிறார் ஆஜியார். ஒரு வருஷமா தூக்கம் இல்லை, என்னென்னமோ மருந்து மாத்திரத்தினால ஒன்றும் கதையாகல. ஹசரத்திட்டே போய் சொல்ல, ஹசரத் எனக்கு ரொம்ப கஷ்டம் ஹசரத், இரவு ஃபுல்லாக தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன ஆஜியார் செஞ்சீங்க, என்ன செஞ்சீங்க, வாழ்க்கையில் என்ன செஞ்சீங்கன்னாரு. எதுவுமே செய்யல ஹசரத், உங்க ஹஜ்ஜு உம்ராக்கெல்லாம் பண்ணீங்களே, என்ன எப்படிலாம் துவா செய்யுங்க, நீங்க சொன்னீங்கல்ல ஜம்ஜம் தண்ணி வச்சு குடிச்சா என்ன பாக்கியம், என்ன நியத்து வச்சு குடிச்சா நிறைவேறுன்னு சொன்னீங்கல்ல, அதனால யா அல்லாஹ் இங்கே நைட்டெல்லாம் அமல் செய்யணும்னு நீங்க சொன்னீங்க, அமல் செஞ்சிக்கிங்க, பத்து நாள் பாஞ்சு நாள் தான் அமல் செஞ்சிங்கன்னு சொன்னீங்களா, யா அல்லாஹ் எனக்கு தூக்கமே வந்துடக்கூடாது அப்படின்னு நியத்து வச்சு குடிச்சிட்டாரு. முதல் நீங்க இந்த வருஷம் ஹஜ்ஜு உம்ரா செய்யுங்க, ஏதாவது ஒன்று செஞ்சு அந்த நியத்தை போய் அங்கே போய் கழிச்சிட்டு வாங்கன்னு சொன்னார். திருப்பி அங்கே போய் நியத்து வச்சு ரப்பே என்னை சீதோஷ நிலைக்கு ஆளாக்கடா ரப்பே, எப்பயும் நார்மலாக இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு நீ ஆக்கடா ரப்பேன்னு துவா செய்துட்டு மீண்டும் ஜம்ஜம் தண்ணி குடிச்சு துவா செய்து அந்த வருஷம் ஹஜ்ஜு முடிச்சுட்டு வந்த பின்னாடி ராகத்தா தூங்கினார் ஹஜ். அதனால ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது வைக்கிற நியத்து துவா கபூலாயிரும். அதனால அந்த ரெண்டு ரக்காத்து தொழுதுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி கிருபை செஞ்சு அது மாதிரி கிருபை செய்கிறார் துவா செய்துட்டு ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி நியத்தை வச்சு குடிச்சிட்டு அப்படியே உள்ளே போயிடணும். இந்த இந்த இடத்துல அப்படியே குடி குடிப்போம், அப்படியே உள்ளே போயிடணும். உள்ளே போய் மேலே ஏறிட்டோம்னா சஃபா, அங்கேயும் போய் நீத்து வைக்கணும். யா அல்லாஹ் சஃபா மருவாவில் தொங்கோட்டம் ஓட நாடிவிட்டேன், எனக்கு லேசாக்கி தருவாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. அப்படியே அவ்வளோதான், நடந்து போக வேண்டியதான். நீளமாக நடந்து போகிற மாதிரி எல்லா மக்களும் போய் வந்துகிட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் பச்சை லைட் இப்படி டாப்பில் கொஞ்சம் தூரத்துக்கு, சும்மா இங்கே இருந்தால் கொஞ்சம் தூரம் வரைக்கும் அந்த இடத்துல மட்டும் ஆண்கள் என்ன செய்யலாம், கொஞ்சம் வேகமாக சாதாரணமாக நடக்கிற நடையை விட கொஞ்சம் இப்படி வேகமாக எட்டு எடுத்து வச்சு போனால் போதுமானது. சில பேர் ஓடுவாங்க, திடு திடு திடுன்னு ஓடுவாங்க, அப்படிலாம் ஓடணுங்கிற அவசியம் இல்லை. பெண்கள் அந்த வேகமாக நடக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை. பெண்கள் எப்பயும் போல நார்மலாக அவங்க பக்கம் நடந்து போயிட்டு வரலாம். சஃபாலிருந்து மருவா வரைக்கும் ஒன்று, மருவாலிருந்து சஃபா வரைக்கும் ரெண்டு, இப்படி ஏழு ஏழு ரெண்டு சுற்றி முடிஞ்ச பின்னாடி மருவால ரெண்டு ஒரு துவா செய்திருக்கணும். ரப்பே என்னுடைய அறிவுக்கு நீ கொடுத்த அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் இபாதத் செஞ்சுட்டேன், குறையில்லாமல் இதை நிறையாக்கி உன் கருணையினால் ஏற்றுக்கொள்வாயாகனு துவா செய்துட்டு வெளியே வந்துடணும். நம்ம நம்ம கரெக்டாக தான் செஞ்சால் நமக்கு சிந்தனை இருக்கும். ஆனால் அல்லாஹ் ஏற்றுக்கிட்டானான்னு தெரியணும்ல. அங்கே கடைசியில் துவா செய்தணும், ரப்பே என்னுடைய அறிவுக்கு எட்டின வரைக்கும் நீ கொடுத்த அந்த அறிவுக்கு எட்டின வரைக்கும் துவா செய்துட்டேன் ரப்பே, ஏதோ அமல் செஞ்சுட்டேன், இதில் குறை இருந்தால் உன் கருணையை கொண்டு அதை பொருந்தி கொண்டு இந்த அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்வாயாகனு துவா செய்துட்டு வெளியே வந்துடணும். ரூமுக்கிட்ட வந்து மொட்டை அடிச்சு என்ன செஞ்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் குளிச்சிக்கிறலாம், அதுக்கப்புறம் உதவு செஞ்சுக்கிறலாம். மீண்டும் உம்ரா போகணும்னு ஆசை இருந்தால் அங்கிருந்து என்ன செய்யணும், மஸ்ஜித் ஆயிஷான்னு சொல்லி ஒரு பள்ளி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே கேட்டுக்கிட்டா சொல்லுவாங்க, அங்கிருந்து காரில் எத்தனை பேர் போனால் எத்தனை ரியால் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அங்கே போய் மீண்டும் அதே போல தான் உதவு செஞ்சுக்கிட்டு என்ன செஞ்சிடணும், இங்கே முடிஞ்சால் இங்கே குளிச்சுக்கிட்டு ஹேரம் ட்ரெஸ் ஒரு பையில வச்சு எடுத்துகிட்டு போயிட வேண்டியது ஆண்கள். பெண்கள் இங்கிருந்து அங்கே போய் நேற்று மட்டும் வச்சுக்கிட்டு வந்தால் போதும். அங்கே போய் ட்ரெஸ் மாற்றணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு பெண்கள் இல்லை, ரூம்லேயே குளிச்சு ட்ரெஸ் மாற்றிக்கிங்க.
நேரா ஆயிஷா மஸ்ஜிதில் போய் ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு துவா செய்துட்டு அங்கிருந்து நியத்தை வச்சுக்கிட்டு வர வேண்டியதான். ஆண்கள் அங்கே போய் என்ன செய்யணும்? எஹ்ராம் ஒரு ட்ரெஸ் உடுத்தி ரெண்டு ரக்காத் தொழுது துவா செய்துட்டு, யா அல்லாஹ் உம்ரா செய்ய நாடி விட்டேன் ஏற்றுக்கொள்வாயாக, அதை லேசாக்கி தர துவா செய்துட்டு தல்பியா ஓதிக்கிட்டே வந்து எப்பயும் போல ஃபர்ஸ்ட்ல இருந்தே. அப்போ இந்த நாலு செய்திகள் எப்பயுமே மறந்துடக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே ஒரு ஹரம் ஷெரீஃபில் எத்தனை நாள் இருக்கிறோமோ அத்தனை நாளைக்கு உண்டான அளவுகள் சொல்லுவாங்க. இத்தனை நாள் இருப்போம், நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மதீனா போவோம்னு சொல்லுவாங்க, நாளைக்கு மதீனா போவோம்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஒரு அந்த ஒன் டே இருக்கும் பாருங்க, கடைசி நாள். அந்த நாள் என்ன செய்யணும்? அப்போ செல்ஃபோன் எடுத்துக்கிட்டு காபாக்குள்ள போயிடணும். கடைசி நாள் செல்ஃபோன் முதல் நாளே எடுத்துகிட்டு போகாதீங்க தயவு செய்து. இது அவசியமான ஷைத்தான், இது செல்லு அவசியமானது தான், ஆனால் ஷைத்தான் அது. நம்ம என்ன செய்ய, கடைசி நாள் போகும்ல, மதீனாவுக்கு போக போகிற நாளைக்கு எல்லாம் தயாராகிங்க, பேக்கிங் செஞ்சு வச்சுங்கன்னு சொல்லுவாங்க. அண்ணன் ஒரு நாள் கடைசி நாள் எடுத்து நினைவுக்காக வேண்டி நம்ம ஃபோட்டோ பிடிக்கிறது, நான் போயிட்டு வந்தாங்கன்னா அப்படி சிந்தனை இல்லை, நினைவுக்காக வேண்டி அந்த ஃபோட்டோ எடுத்துட்டு யா அல்லாஹ் இந்த மீண்டும் இந்த ஆலயத்துக்கு நீ போக வைக்க மாட்டியா அப்படின்னு ஒரு இயக்கத்தோடு துவா செய்யறதுக்காக வேண்டி, அன்போடு அல்லாஹ்ட்ட கெ கெஞ்சுறதுக்காக வேண்டி அந்த நியத்தில் போகணும். அங்கே போய் துவா செய்து காபத்துல்லா நம்ம நினைவுக்காக வேண்டி ஃபோட்டோ எடுக்கணும். அங்கே போய் கூட்டத்தில் போய் செல்ஃபோன் எடுத்துட்டு செல்ஃபி எடுத்தீங்க, போலீஸ்கார போடிங்க எல்லாத்தையும் அழிச்சிருவான், நம்பருக்கு நம்பர் ஃபோட்டோ கிட்ட எல்லாமே போயிடும். அதனால என்ன செய்யணும்? பரக்கத்தக்கன் பரக்கத்தன் ஒரு தடவை அப்படி காபத்துல்லாவை ஹஜருல் அஸ்வதுக்கு இல்லையா, அல்லது மக்காம் இப்ராஹிமா, அல்லது அந்த பக்கம் ஹத்தீம் பகுதியா லேசா அப்படி ஒரு ஃபோட்டோ, சஃபா மர்வால தொங்கோட்டம் வந்து ஒரு ஃபோட்டோ நினைவுக்காக வேண்டி. எதுக்காண்டி? ஐயா அல்லாஹ் மீண்டும் இந்த இடத்துல நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, இந்த இடத்துல தவாஃப் சுத்துறதுக்கு, அந்த காபாவை பிடிச்சி துவா செய்யறதுக்கு, உன்னிட்ட கெஞ்சுறதுக்கு, கதறதுக்கு எனக்கு மீண்டும் வாய்ப்பை குறான்னு அந்த பார்க்கும் போதெல்லாம் அல்லாஹ்ட்ட கெஞ்சுறதுக்காக வேண்டி நினைவுக்காக வேண்டி ஃபோட்டோ எடுக்கணும். அப்புறம் அந்த கடைசி நாள் அரை நாள் போய் என்ன செய்யணும்? அந்த ஹரம் ஷரீஃபில் இருக்கக்கூடிய வெளியே கடைவீதிகளில் போய் தேவையான அளவுக்கு நம்ம காசுக்கு இவ்வளோதான் அப்படின்னு ஒரு நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு போய் பொருள் பர்ச்சேஸ் பண்ணணும். அங்கே போய் இருந்துக்கிட்டு அது வாங்கினா நகை வாங்கியே ஆகணும். சில பேருக்கு எப்படி அங்கே போய் நகை வாங்கிட்டா பரக்கத்து கொளிச்சிரண்டி பயங்கரமாக அப்படி அப்படின்னு பொம்பளைங்களாம் ஏற்றி விட்டுருவாங்க. அங்கே போய் எப்படி யாரும் நகை வாங்கி ஆகணும் அந்த சிந்தனைக்கெல்லாம் போகாதீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தாங்க, எல்லா உலகத்தில் கிடைக்கிற எல்லா பொருளும் எல்லா வளமும் என் மண்ணில் கிடைக்கணும்னு நல்லா கபூல் செய்துட்டான். என்ன நினைக்கிறீங்களோ, என்ன பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ, துனியாவில் மற்ற இடத்துக்கு போனால் கூட குறிப்பிட்ட பொருள் வாங்க முடியும். ஹரம் ஷெரீஃபில் எல்லாமே கிடைக்கும். அதனால அந்த அரை நாள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்மளுடைய காசுக்கு தக்கவாறு கொஞ்சமாக பரக்கத்துக்காக வேண்டி என்ன செஞ்சணும், பர்ச்சேஸ் பண்ணணும். முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ண போனீங்கன்னா அதெல்லாம் வரக்கூடிய டேஞ்சர் என்ன தெரியுங்களா? பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க முதல் நாளே ஆர்வத்தில் நேரம் கடை வீதிக்கு போய் அதையும் வாங்கிடுவோம். தவாஃப் சுத்தும் போது நம்ம பேத்திக்கு ஒரு ட்ரெஸ் வாங்காம விட்டுட்டோமே, தவாஃப் போயிடும், அவ்வளோதான், நன்மை போயிடும். சைத்தான் இதுதான் எதிர்பார்ப்பான். கடைசி அரை நாள் எடுத்து வெளியே போய் கடை வீதியில் என்ன வாங்கணுமோ, என்னென்ன நமக்கு தேவையோ அதை வாங்கிட்டு வரணும். முதல் நாளே ரெண்டாவது நாளே போய் சுற்றிட்டு அதையும் இதையும் வாங்கிட்டு வந்துட்டோம்னு வைங்களேன், தவாஃப் சுத்தும் போது அங்கே காபத்துல்லாக்கு போய் தொழுகும் போது அல்லது துவா செய்துக்கிட்டு இருக்கும் போது நம்ம வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல சட்டை, அந்த கலர் கேட்ட மாதிரி கலர் இங்கே பார்த்தோம், அதை போய் வாங்கிட வேண்டியதான். எங்கே ஹரம் ஷெரீஃபுகள் நின்றுக்கிட்டு துவா கபூலாகிற இடத்துல நின்றுக்கிட்டு போயிடும், எல்லா அமலும் வீணா போயிடும். அதனால் என்ன செய்யக்கூடாது, அந்த கடைசி ஒரு நாள் எடுத்து கடைசியாக தவாஃப் செய்யும் போது போய் நினைவுக்காக வேண்டி ஃபோட்டோவும் பரக்கத்துக்காக வேண்டி கடைசி நாள் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் மதீனாவுக்கு போவோம். மதீனாவுக்கு போகும்போது அங்கே போய் நடக்கக்கூடிய ஒரே ஒரு அங்கே போய் சிறப்பான அமல் என்னன்னா, மதீனாவில் போய் தொழுகிறது தான் பாக்கியம். மதீனாவில் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லணும், அந்த மஸ்ஜித் நபியில் போய் தொழுகணும், அதுதான் பாக்கியம். மண்ணில் இறங்குறதுக்கு முன்னாடி துவா செய்திடணும். எங்க மதீனாவில். இங்கே ஒரு லட்சம் நன்மை, மதீனாவுக்கு போனால் ஐம்பதாயிரம் நன்மை. இஹ்லாஸுக்கு தக்கவாறு கூடும், குறையாது. மதீனாவில் நிறைய பேர் சொல்லுவாங்க ஐம்பதாயிரம் நன்மை, ஹரம் ஷரீஃபில் ஒரு லட்சம் நன்மை, அப்படிலாம் அல்லாஹ் அளவுகள்லாம் அப்படி ஒன்றும் அல்லாஹ் கஞ்ச பையெல்லாம் கிடையாது. அல்லாஹ் அஜா அல்ல கஞ்ச பையன் அல்ல. இஹ்லாஸோடு செஞ்சோம் அங்கேயும் ஒரு லட்சம் கிடைச்சாலும் கிடைக்கும். அல்லாஹ் ரொம்ப தயாலத்தன்மையுடையவன், அள்ளி வீசிடுவான். இஹ்லாஸுக்கு தக்க நம்மளுடைய நியத்துக்கு தக்கவாறு. அதனால தான் நியத்தை குறித்து ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்னது, நம்ம நியத்துக்கு தக்கவாறு இறங்குறதுக்கு முன்னாடி துவா செய்திடணும்.
எப்படி துவா செய்யணும்? அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக், அங்கே போய் இறங்கி நின்று சலாம் சொல்லிடணும் முதல்ல. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹைரு ஹல்கி மின் நூரில்லா. தெரிஞ்சவங்க அரபியர் சொல்லலாம், தெரியாதவங்க அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிடணும். சொல்லிட்டு, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் வராமல் உங்களுடைய வாயால் புகழ்ந்து கூறப்பட்ட இந்தியாவிலிருந்து நான் வந்திருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியாவுக்கு வந்ததில்லை, ஆனால் உடல் உடல் ரீதியாக வந்ததில்லை. அதில் இப்படி துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ்ந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்தியாவிலிருந்து ஈமானின் வாடையை நுகர்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்தியாவிலிருந்து, அந்த இந்தியாவிலிருந்து வந்திருக்கோம் யா ரசூலல்லாஹ், நாங்கள் இங்கிருந்து இந்த மதீனா விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி இந்த புறக்கண்ணால் உங்களை பார்த்து உங்களுடைய சலாத்தை உங்கள் துவாவை பெறாமல் இங்கிருந்து போக வச்சிராத ரப்பேன்னு துவா செய்திடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இந்த மண்ணை விட்டு வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி நபியை பார்க்காமல் என்னை வெளியாக்கி வச்சிராத அப்படின்னு துவா செய்திடணும். மதியானம் இறங்குறதுக்கு முன்னாடி மண்ணில் இறங்கணும், இல்லாட்டி இறங்கி நின்னதுக்கு முன்னாடி துவா செய்திடணும். அப்படி துவா செஞ்சு அந்த அந்த எழுபது வயசு வயசான ஒரு கிளவாடி சொன்னால, அவர் அங்கே அதே மாதிரி துவா செய்தார். அவங்க சொன்னார், அப்போ தொழுதுட்டு இருக்கிறார். நாங்கள் போய் புதன்கிழமை இறங்கணும், வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுதுட்டு ஒருத்தர் வந்தார் அங்கிருந்து வேகமாக, ஓ கையெல்லாம் பஞ்சு மாதிரி இருக்குதுன்னு சொல்லி முசாப செஞ்சு முவானக்கெல்லாம் செய்துட்டார். அந்த எழுபது வயசு கிழவாடி இன்னும் இருக்கிறார். நான் அவரை பார்த்து அவர் முசாப செய்து முவானம் செய்யணும்னே அங்கிருந்து போவேன். இங்கிருந்து ஒரு போயிட்டு வந்த ரெண்டு சஃபர் அந்த மாதிரி போயிட்டு வந்திருக்கேன். அவர் சொன்னார், ஹஸ்ரத் இன்னைக்கு நான் ஒரு புதுமையான ஒரு மனிதரை பார்த்தேன். அவர் இப்படி துவா செய்துட்டார், பஸ்ஸை விட்டு இறங்கி நின்னுமே கொஞ்சம் ஒதுங்கி நின்று துவா செய்துட்டு இருக்கார் கையேந்தி. யா அல்லாஹ், இப்போ ஹஸ்ரத் சொன்னார், அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொன்னாங்களே, அவங்க நான் பார்க்காம நீ வெளியாக்கி வச்சிடாத, என்னால் வர முடியாது, நான் ரொம்ப வயசான ரப்பே, என்ன மேலே கிருபை செய்கிறார் ரப்பேன்னு துவா செய்துட்டார். அங்கிருந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுது நைட்டு கிளம்புறோம், எங்களுக்கு பன்னெண்டு மணிக்கு ஃப்ளைட்டு. ஜும்மா தொழுதுட்டு வரும்போது ஒருத்தர் வெளியே வரத்து வந்து வெளியே வந்து ஒருத்தர் கையை பிடிச்சி இப்படி இழுத்து முசாபா செஞ்சு மோனாக்கா செஞ்சுட்டு, அவர் பஸ்ஸில் வரும்போது சின்ன தூக்கம், பஸ்ஸில் வரும்போது சின்ன தூக்கம், அவருக்கு ஒரு கவலை மனசுல. ஒருத்தர் துவா செய்து முசாபா செஞ்சுட்டார், முசாபெல்லாம் செஞ்சுட்டு பஸ்ஸில் ஏறிட்டோம், நைட்டு கிளம்ப போகிறோம். பஸ்ஸில் ஏறி கிளம்பி நடுவில் எங்கேயா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லியாச்சு, மகரீப் தொழுதுட்டு கிளம்புறோம். எல்லாம் கிளம்பி போகும்போது அவருக்கு மனசுல சின்ன தூக்கம், அப்படி பஸ்ஸில் தூங்கிருப்பார்ல, அப்படி தூங்கிட்டே வந்திருக்கார். டக்குன்னு முழிச்சு அப்படி அழுதுகிட்டு இருக்கிறார், கண்ணில் தண்ணி ஊற்றுது. நான் கேட்டேன், ஆஜியார் ஏன் அழுகுறீங்க, என்ன சொல்லுங்க தா அப்படின்னு சொன்னா அவர் சொன்னார், ஹசரத் நான் இன்னைக்கு ஜும்மா தொழுதுட்டு வரும்போது ஹசரத் நான் இன்னைக்கு ஜும்மா தொழுதுட்டு வரும்போது நான் ஒருத்தர் என் கையை பிடிச்சி இழுத்து முசாபா செஞ்சார், பெரியவங்களாச்சே நானும் முசாபா செஞ்சேன், எனக்கு கவலையாக இருந்துச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கண்ணால் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் துவா செய்தேன், கண்ணால் கடைசி வரைக்கும் பார்க்க முடியலையேன்னு ரொம்ப கவலையோட இருந்தேன் ஹசரத். நான் இப்போ உட்காந்து பஸ்ஸில் தூங்கணும்ல, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்னை ஜும்மா தொழுதுட்டு புதுசாக ஒரு மனிதர் இருந்தார், கையெல்லாம் பஞ்சு மாதிரி இருந்துச்சு, மற்ற மனிதர்கள் மாதிரி இல்லை, அப்படி பூ போல இருந்துச்சு. அந்த திரும்பி அதே மனுஷன் நான் கனவுல பார்த்தேன், நீ ஜும்மா தொழுதுட்டு கையை பிடிச்சி முசாபா செஞ்சீங்க, நீங்கள் யாருன்னு கேட்டேன். பஸ்ஸில் தூங்கும்போது சொல்றாரு, பஸ்ஸில் தூங்கும்போது உட்காந்த இடத்த சொல்றாரு, யாருன்னு கேட்டேன். அப்போ நான் நான் தான் ரசூலுல்லான்னு சொன்னாங்க. கனவு கலைஞ்சிருச்சேன் சார், நான் ரசூலா பார்த்துட்டேன் சார் அழுகிறார். எது வரைக்கும் அழுதாருன்னா சென்னை வந்து இறங்குற வரைக்கும் அழுதுட்டே இருந்தார். நான் சொன்னேன், எனக்கு ஒரு பாக்கியம் நசீபாகுமான்னு கேட்டேன். அவர் என்ன ஹஸ்ரத்னார், கொஞ்சம் எந்திரிச்சு முன்னாடி சீட்டில் உட்காந்து அந்த இடத்துல நான் உட்காந்துக்கிறேன். நீங்கள் தூங்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல ஆசை இருக்குங்க, இது ஒரு பரக்கத்தான இடம், நீங்கள் முன்னாடி போய் உட்காந்துங்க எனக்காண்டி சொல்லி அந்த இடத்துல ஜித்தா வரைக்கும் அந்த சீட்டில் உட்காந்து அந்த துவா செய்துட்டே வந்தேன். ரப்பே அந்த நாயகத்தை என் கனவுலையும் காமிச்சிடக்கூடாதான்னு துவா செய்துட்டே வந்தேன். பெரிய நசீப் அது, பெரிய பாக்கியம் அது. அதனால மதீனாவில் போய் இறங்கி நம்ம என்ன செய்யணும், இப்படி துவா செய்யணும், யா அல்லாஹ் இந்த மண்ணை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை என் கண்ணால பார்க்காம நீங்க இருந்து வெளியாக்கிறாதன்னு துவா செய்திடணும். அங்க போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்குன்னு அங்க சில முறைகள்லாம் மெத்தடுகள்லாம் இருக்கும், அங்க என்னன்னு கடைசியில சொல்லுவாங்க, கேட்டுங்க. மதீனாவுடைய சிறப்பு மதீனால மஸ்ஜித் நபவியில போய் தொழுகிறது தான். அதே மாதிரி அங்கிருந்து ஊர்ல கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஃப்ளைட்டு கிளம்ப போறோம்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன செய்யணும்? அந்த ஒரு நாள்ல போய் நபி அப்ப செல்போன் எடுத்துக்கிட்டு போகணும். எடுத்துட்டு போய் நபியுடைய தர்பாரு அந்தந்த இடத்துல நினைவுக்காக வேண்டி ஜன்னத்துல் பக்கியுடைய கபிர்ஸ்தானு அல்லது கடை வீதியில போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல நபியுடைய காலடி படாத இடமே இல்லை. பரக்கத்தான பூமி அது, பரக்கத்தான பூமி. எங்க நின்று போட்டோ பிடிச்சாலும் பாக்கியம் தான். அது கடைசி நாள் என்ன செய்யணும்? அங்கே போய் எங்கெங்க நினைவு சின்னங்கள்லாம் இருக்குதோ அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்து அதை பார்க்கும்போதெல்லாம் துவா செய்யணும். ரப்பே, உன் நாயகம் நடந்த அந்த இடத்தில் மீண்டும் என் காலடி படுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காதான்னு துவா செய்துக்கிறதுக்காக வேண்டி அந்த ஃபோட்டோ, அந்த சிந்தனையெல்லாம் ஃபோட்டோ பிடிக்கணும். சும்மா நான் அங்கே போயிட்டு வந்த சிந்தனைக்காண்டி இப்போ எல்லாத்துக்கும் காமிக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அது கூடாது, அந்த ஃபோட்டோ கூடாது. அதனால நம்ம என்ன செய்திடணும்? இப்படி துவா செய்துக்கிறணும். முடிஞ்சிருச்சிங்களா? உங்களுக்கு இதில் வேற ஏதாவது சிந்தனைகள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். அவ்வளோதான் உம்ராவுடைய அமல், அங்கே போய் செய்யக்கூடிய அமல்கள். சிறப்புகள் நிறையா இருக்குது, சொல்லிட்டு போனால் நேரம் ஆயிருமேங்கிறதுக்காண்டி சுருக்கி சொல்லப்பட்டுச்சு. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கிறங்க.